வணக்கம் மக்களே, நான் உங்கள் திலிப்பாட்ஷா. நம்ம வாரம் ஒரு பொருள் வாங்கி அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம வந்து பரிசு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் புதன்கிழமை வந்து நம்ம என்ன வந்து பார்த்தோம் அப்படின்னா, SwapKart flexible mobile table top stand வந்து நம்ம வந்து பிரித்து பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து பரிசு தரோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்காக நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஸ்டாண்ட் வித் மீ அப்படின்னு வந்து கருத்தை வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க பேரை வந்து நம்ம எழுதிக்கலாம். யார் யாரெல்லாம் பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, PDGSRAM 91 9119. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா KARAN AN, என்னடா எத்தனை ஏஎன்டா, AN AN DHARAJ. அடுத்தது வந்து KARU car Karthi twins. அடுத்தது வந்து சர்வேஸ் .SWK4NR. அடுத்தது வந்து சுகன்யா கோகுல், SUGAN SUGAN Sukanya Gokul. இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா 8 பேர் வந்து கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. GOKULAN JAGAN 9742. இதுக்கப்புறமா வந்து PREMA Premakumari 7054. அதுக்கப்புறமா ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில் 8888. அவ்வளோதான் மக்களே, மொத்தம் 8 பேர் வந்து கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இதை வந்து வேகமாக வந்து மடிச்சிக்கலாம்.
முக யாருக்கு வரும்னு நினைக்கிறேன்?
தெரியலையே. 8 பேர் இருக்காங்க.
8 சீட்டும் நம்ம வந்து இப்போ மடிச்சாச்சு. இந்த வாட்டி வந்து நம்ம முகு தான் வந்து இந்த சீட்டை வந்து எடுக்க போகிறான். இங்கே பாருங்க, நல்லா குளிக்காச்சு. பாருங்க மக்களே, நல்லா வந்து குளிக்காச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். ரெண்டு மாட்டிச்சு. எடு முகு, ஒன்று எடு.
இருப்போம்.
அப்படியே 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 காட்டு. யாருக்கு வந்திருக்கோன்னு நினைக்கிறேன்?
தெரியலையே.
நேரா புட்றா. மக்களை, இந்த வாட்டி யாருக்கு வந்திருக்குன்னா கோகுலன் ஜெகன் 9742 இவருக்கு தான் வந்து வந்திருக்கு. இவர் வந்து நமக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் அனுப்புங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு இந்த MobileStand வந்து அமுச்சு வச்சிடுறோம். இன்னும் வந்து நிறைய பொருள் இந்த மாதிரி வாங்கி நம்ம வந்து அது வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து அதை வந்து சோதனை பண்ணி நம்ம வந்து பரிசு வந்து கொடுப்போம். நன்றி, வணக்கம்.